அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில் நிரந்தர வாழ்வு மறுமையே தலைப்பில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அல்லாஹ் தாலா நம்மளை படைத்து நமக்குள்ள எல்லா வாழ்வாதார வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலம் வந்து நம்ம நன்மை தீமைகளை அறிஞ்சு அதில் வெற்றி பெற செய்யறதுக்கு தான் வந்து நம்மளை படைச்சிருக்கிறான். அந்த அடிப்படையில் வந்துக்கிட்டு வெற்றி பெற்றால் மறுமலைக்கு தான் வந்து நமக்கு உள்ள சொர்க்கம் கிடைக்கும். அதில் தோல்வி விட்டுட்டோம்னா நமக்கு நிரந்தரமான நரகம் ஆகிடும். அதனால் வந்து நம்ம எப்படி வாழணுங்கிறதையும் வந்து அல்லாஹ் தாலா தெளிவாக சொல்லியிருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நமக்கு வந்து மெயினாக வந்து சகிப்புத்தன்மையை கொண்டு வேணுங்கிறான். ஏன்னு கேட்டால் அவனுடைய சோதனைகள்லாம் வந்து கொஞ்சம் கடுமையாக கூட இருக்கும். பொருளாதாரத்தில் சோதனை இருக்கும், குழந்தை குட்டிகள் சோதனை இருக்கும், வருமானத்தில் சோதனை இருக்கும். எல்லா வகையிலையுமே வந்து பல சோதனையை கொடுத்துட்டு வந்து சோதிக்கிறான். அந்த சோதனைகளை நம்ம வெற்றி பெறணும்னு சொன்னால் அல்லாஹ் தாலா வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து சகிப்புத்தன்மையாக இருக்க சொல்கிறானோ அந்த அளவில் நம்ம இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். அல்லாஹ் தாலா அவனது திருமறையில் சொல்கிறான், மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில், உங்கள் செல்வங்களிலும் உயிர்களிலும் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டவரிடமிருந்தும் இணை கற்பித்தோரிடமிருந்தும் ஏராளமான சங்கடம் தரும் சொற்களை செவியுறுவீர்கள். நீங்கள் சகித்து கொண்டு இறைவனை அஞ்சினால் அது உறுதிமிக்க காரியங்கள் ஒன்றாகும். அவ்வளோ தெளிவாக சொல்கிறான். நமக்கு வந்து சகிப்புத்தன்மை வந்து நமக்கு சோதனைகளை வந்து கொடுக்கும்போது சகிப்புத்தன்மையில ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நம்ம வந்து ஆத்திரத்தில் வந்துக்கிட்டு நம்மளுடைய எதிர்வினை ஆட்டிட்டோம்னா நம்மளுடைய கோபந்தே ஜாஸ்தியாக ஒழிய சகிப்புத்தன்மை போயிடும். இன்னொரு வசனத்துல முப்பத்தொன்பதாவது அத்தியாயம் அறுபத்தோராவது வசனம், தன்னை அஞ்சியோரை வெற்றி பெறச் செய்து அல்லாஹ் காப்பாற்றுவான், அவர்களுக்கு தீங்கு ஏற்படாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அதாவது நம்ம கவலைப்படாமல் இருக்கோம்னாக்கா நமக்கு வந்து அந்த அளவு அஞ்சு அவனுக்கு அஞ்சினவங்களுக்கு அந்த கவலை இல்லைங்கிறான். அடுத்து ஒரு இறை வசனத்துல ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தெட்டாவது வசனம், மறுமையோடு இவ்வுலக வாழ்க்கையை கொண்டே நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமையின் வாழ்க்கைக்கு முன்பு இவ்வுலக வாழ்க்கை இன்பம் மிகவும் அற்பமானது. மிகவும் அற்பமானது நல்லா சொல்றான். அதாவது நம்ம நினைக்கிறோம் எல்லா காடு வீடு சொந்தம் பத்தம் எல்லாம் வந்துருச்சு, நம்ம ரொம்ப நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த இது வந்து இது ரொம்ப அற்பமான சுகம். ஒரு மறுமை தான் வந்து நிரந்தரமான சுகம். அதனால வந்துட்டு மறுமைக்குள்ளதான் நன்மைகளை அதிகமாக செஞ்சு நம் அனைவரையும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் கூட்டத்தில் ஒருவராக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.